TNPSC போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறது முக்கிய சர்வதேச தினங்கள். ஜனவரி மாதம் மற்றும் பிப்ரவரி மாதத்தில் உள்ள முக்கிய சர்வதேச தினங்களை பற்றி பார்க்க போகிறோம். International days. நம்ம ஏற்கனவே இந்தியாவின் தேசிய தினங்கள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்துக்கான இந்தியாவின் தேசிய தினங்களை வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது உலக தினங்கள், அதாவது சர்வதேச தினங்கள். உலக தினங்களும் கேட்பாங்க, இல்லைன்னா சர்வதேச தினங்கள் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ப்ரீவியஸாக நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா எல்லா டாப்பிக்கும் தனித்தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது. ப்ளேலிஸ்ட் போயிட்டு நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். தேசிய தினங்கள் மாதிரி தான் சர்வதேச முக்கிய தினங்களும் சர்வதேச தினங்கள் அல்லது உலக தினங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு மாதத்துலேயும் என்னென்ன தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ எல்லா மாதத்துக்கும் ஒரே டைம் படிச்சுன்னா உங்களுக்கு மெமரியில் இருக்காது. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு டைம் படிங்க, இல்லைனா ரெண்டு ரெண்டு மாதமாக ஸ்ப்ளிட் பண்ணி படிங்க. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி மற்றும் பிப்ரவரி ரெண்டு மாதத்துக்கு மட்டும் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய சர்வதேச தினங்கள். ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். அதே போல் ஜனவரி 10 வந்து உலக சிறப்பு தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். அடுத்து ஜனவரி 12 உலக இளைஞர் தினம். ஜனவரி 12 உலக இளைஞர் தினம். ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். ஜனவரி 12 உலக இளைஞர் தினம். அடுத்து ஜனவரி 15 உலக மத தினம். ஜனவரி 15 உலக மத தினம். ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். ஜனவரி 12 உலக இளைஞர் தினம். ஜனவரி 15 உலக மத தினம். அடுத்து ஜனவரி 18 படை வீரர் தினம். ஜனவரி 18 படை வீரர் தினம். ஸோ ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். ஜனவரி 12 இளைஞர் தினம். ஜனவரி 15 உலக மத தினம். ஜனவரி 18 படை வீரர் தினம். அடுத்து ஜனவரி 26 சர்வதேச சுங்க தினம். ஜனவரி 26 சர்வதேச சுங்க தினம். ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். ஜனவரி 12 உலக இளைஞர் தினம். ஜனவரி 15 உலக மத தினம். ஜனவரி 18 படை வீரர் தினம். ஜனவரி 26 சர்வதேச சுங்க தினம். அடுத்து ஜனவரி 29 உலக தொழுநோயாளர் தினம். ஜனவரி 29 உலக தொழுநோயாளர் தினம். சரிங்களா? ஸோ ஜனவரி 4 லூயி பிரேல் தினம். ஜனவரி 10 உலக சிறப்பு தினம். ஜனவரி 12 உலக இளைஞர் தினம். ஜனவரி 15 உலக மத தினம். ஜனவரி 18 படை வீரர் தினம். ஜனவரி 26 சர்வதேச சுங்க தினம். ஜனவரி 29 உலக தொழுநோயாளர் தினம். அடுத்து ரொம்ப முக்கியமான தினம் ஜனவரி 30 மகாத்மா காந்தி நினைவு தினம். ஜனவரி 30 மகாத்மா காந்தி நினைவு தினம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நிறைய TNPSCல கேட்ட கொஷின். அடுத்து பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சர்வதேச தினங்கள். பிப்ரவரி 2 உலக ஈர நில தினம். பிப்ரவரி 2 உலக ஈர நில தினம். அதே பிப்ரவரி 2 உலக திருமண தினம். பிப்ரவரி 2 உலக திருமண தினம். பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினம். பிப்ரவரி 2 உலக ஈரநில தினம். அதே போல் உலக திருமண தினம். பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினம். ரொம்ப முக்கியமான கொஷின். உலக புற்றுநோய் தினம் வந்து நிறைய TNPSC கொஷினில் கேட்டிருக்காங்க. அடுத்து பிப்ரவரி 9 உலக வெளிகிரக நினைவு தினம். பிப்ரவரி 9 உலக வெளிகிரக நினைவு தினம். 2 உலக ஈரநில தினம், உலக திருமண தினம். அடுத்தது பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினம். அதே போல் பிப்ரவரி 9 உலக வெளிகிரக நினைவு தினம். அடுத்து பிப்ரவரி 9 உலக நோயாளர் தினம். அடுத்து பிப்ரவரி 11 உலக நோயாளர் தினம். 11 உலக நோயாளர் தினம். அடுத்து பிப்ரவரி 14 உலக காதலர் தினம். பிப்ரவரி 14 உலக காதலர் தினம். அடுத்து பிப்ரவரி 21 சர்வதேச தாய்மொழி தினம். 21 சர்வதேச தாய்மொழிகள் தினம். அடுத்து பிப்ரவரி 22 உலக சாரணர் தினம். இதுவும் ரொம்ப முக்கியம். பிப்ரவரி 22 உலக சாரணர் தினம். அடுத்து ரொம்ப முக்கியமானது பிப்ரவரி 25 உலக காசநோய் தடுப்பு தினம். உலக காசநோய் தடுப்பு தினம் பிப்ரவரி 25. அடுத்து பிப்ரவரி 28 தேசிய விஞ்ஞான தினம். அடுத்து ரொம்ப முக்கியமான கொஷின், பிப்ரவரி 28 தேசிய விஞ்ஞான தினம். பிப்ரவரியில் இருக்கிறத மட்டும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். பிப்ரவரி 2 உலக ஈரநில தினம், 2 உலக திருமண தினம், பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினம், பிப்ரவரி 9 உலக வெளிகிரக நினைவு தினம், பிப்ரவரி 9 உலக நோயாளர் தினம், பிப்ரவரி 14 உலக காதலர் தினம், 21 சர்வதேச தாய்மொழிகள் தினம், பிப்ரவரி 22 உலக சாரணர் தினம், பிப்ரவரி 25 உலக காசநோய் தடுப்பு தினம், பிப்ரவரி 28 தேசிய விஞ்ஞான தினம். ஸோ இவ்வளோ தான் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச தினங்கள், இல்லைன்னா உலக தினங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஒரே டேட்டில் இருக்கக்கூடிய என்ன தினம் அப்படின்றத 2-3 டைம் நான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு டைம் நீங்கள் கேட்டாவே உங்கள் மனதில் பதியும். எப்போவுமே ஒரு டேட் படித்தது அடுத்த டேட்டுக்கு வரும்போது முன்னாடி டேட்டுக்கு என்ன படிச்சிங்களோ அதை ரிப்பீட் பண்ணி பழகுங்க. அப்போ தான் வந்து உங்கள் மைண்டில் நிற்கும். ஸோ 10 படிக்கிறீங்கன்னா 1லேருந்து ரிப்பீட் பண்ணிட்டு மறுபடியும் 10 வரும்போதும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 10 வரலையும் வந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் ஈஸியாக நிற்கும். ஸோ அடுத்த வீடியோவில் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச தினங்களை பற்றி பார்க்கலாம். எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் www.facebook.com/way2tnpsc, அதே போல் ட்விட்டர் பேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா twitter.com/way2tnpsc. இந்த பேஜை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களது தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC பாடத்தில் வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் athiyaman kulumam. நன்றி, வணக்கம்.